வணக்கம். பாரத மாதாவுக்கு ஒரு கடிதம். அன்புள்ள பாரத மாதா, அம்மாவையே பாரத மாதா என்று அழைப்பது எவ்வளவு பெரிய துயரம். நீ எங்கிருக்கிறாய் அம்மா? பூமியிலா, வானத்திலா, கங்கையிலா, காசியிலா, கன்னியாகுமரியிலா, காஷ்மீரிலா, குஜராத்திலா, மணிப்பூரிலா? உன்னை போல ஒரு மோசமான அம்மா இந்த உலகத்தில் இல்லை. எங்கள் கண்ணில் வெண்ணெய் வைத்தாய், அவர்கள் கண்ணில் சுண்ணாம்பு வேண்டாம், மோராவது வைத்தாயா? கல் தோன்றி மண் தோன்றிய பிறகு எங்களை பெற்றாய், அவர்களையும் பெற்றாய். எங்களுக்கு இடதுசாரிகள் என்று பெயர் வைத்தாய், அவர்களுக்கு வலதுசாரிகள் என்று பெயர் வைத்தாய். எங்களுக்கு தாய்ப்பால் புகட்டினாய், அவர்களுக்கு கோமியம் புகட்டினாய். எங்களுக்கு சமத்துவ பயிற்சி அளித்தாய், அவர்களுக்கு சாக பயிற்சி அளித்தாய். எங்களுக்கு கருப்பு சிவப்பு நீலம் உடைகளை அணிவித்து அழகு பார்த்தாய், அவர்களுக்கு காவி உடை அணிவித்து அலங்கோலப்படுத்தினாய். சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் திருக்குறளை எங்களுக்கு கற்றுத்தந்தாய். திரிவேணி சங்கமத்தில் கோவணத்தையும் கஞ்சாவையும் போதையும் அவர்களுக்கு கற்றுத்தந்தாய். நாங்கள் சட்டத்திற்கு நாங்கள் சட்டத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறோம். அவர்கள் டேஷ் சேட்டைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். நிலவில் கால் வைத்தது நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று நாங்கள் பேசுகிறோம். அவர்கள் அனுமன் தான் விண்வெளியில் கால் வைத்தவன் என்கிறார்கள். நாங்கள் பகுத்தறிவுவாதிகள், அவர்கள் மத பயங்கரவாதிகள். நாங்கள் கல்வி என்னும் ஆயுதத்தை மேல் உயர்த்துகிறோம், அவர்கள் இரும்பு சூலாயுதத்தை உயர்த்துகிறார்கள். முன்னது முற்போக்கு, பின்னது பிற்போக்கு. நாங்கள் சாதியை அழித்தொழிக்க போராடுகிறோம், அவர்கள் மனுவை பிழைக்க வைக்க போராடுகிறார்கள். பொது உடைமை தத்துவமே உலகை உயிர்க்க வந்த பேராறு என்பதை உரக்கச் சொல்லுகிறோம். அவர்கள் பொதுத்துறை நிறுவனங்களை விற்று அதானி அம்பானிக்கு தனி உடைமை ஆக்குகிறார்கள். வர்க்கத்தை கூறு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் தேசிய கல்விக் கொள்கையில் வர்க்கத்தினை கோடு போட்டு காட்டுகிறார்கள். நாங்கள் புரட்சியை நெஞ்சில் ஏந்தி கொண்டு களமாடிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் மங்கியை மடியில் வைத்துக் கொண்டு அரசாண்டு கொண்டிருக்கிறார்கள். பாரத மாதா, பாரத மாதா, ஒத்த ரோசாவை, இல்லை இல்லை, காவி ரோசாவை நல்லா வளர்த்துக்கிறோமா?
ஆமா, ஒத்த ரோசாவை நல்லா வளர்த்துருக்குறோமா.
பாரத மாதா, எங்களிடம் பதில் இருக்கிறது, உன்னிடம் பதில் இருக்கிறதா? காஷ்மீர் ஆசிபாவை இந்து கோவிலில் கயவர்கள் வன்புணர்ந்த போது எங்கே போயிருந்தாய்? குஜராத் உணாவில் மாட்டு இறைச்சியை வைத்திருந்ததற்காக ஒரே குடும்பத்தில் சார்ந்தவர்களை வன்கொடுமை செய்த போது எங்கே போயிருந்தாய்? மணிப்பூரில் உன் மகன்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமாக அழைத்துச் சென்ற பொழுது எங்கே போயிருந்தாய்? மல்யுத்த வீராங்கனைகளை பாலியல் வன்புணர்வு செய்த கயவர்களுக்கு எதிராக போராடிய போது நீ எங்கே சென்றிருந்தாய்? விவசாயிகளுக்கு எதிரான சட்டம் போராட்டம் செய்து கொண்டிருந்த போது நீ உறங்கிக் கொண்டிருந்தாயா? சிறுபான்மையினருக்கு எதிராக வன்முறைகள் நடக்கும் பொழுது நீ எங்கே போனாய்? உறங்கிக் கொண்டிருந்தாயா? திருப்பரங்குன்றத்திலே முருகனுக்கு தீபம் ஏற்றும் பொழுது வள்ளிக்கு ஜெய் என்று சொல்லாமல் பாரத மாதாவுக்கு ஜெய் என்று ஏன் சொல்கிறார்கள் என்று கேட்டாயா எப்போதாவது? நாட்டுப்பற்று எல்லோருக்கும் சொந்தம், எல்லோருக்கும் உண்டு. சங்கிகள் மட்டும் நாட்டுப்பற்றை குத்தகைக்கு எடுத்ததை பற்றி என்றாவது நீ கேள்வி எழுப்பியிருக்கிறாயா? நாங்கள் மனிதருக்கு மனிதரை இணையாக வைத்து மனிதருக்கு மனிதர் இணையாக வைத்து பேசுகிறோம். அவர்கள் கடவுளுக்கு கீழாக மனிதரை வைத்து ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறார்கள். நாங்கள் மனிதருக்கு மனிதர் இணையாக வைத்து ஜெய்பீம் என்று சொல்லுகின்றோம். ஆணவ படுகொலைகள் நடத்திய போது நீ எங்கே சென்றிருந்தாய்? மதம் என்றால் மட்டும் பாரத மாதாக்கு ஜி ஜே என்று சொல்லுகிறீர்கள் சொல்லுகிறீர்களே. சாதிய படுகொலையின் போது உங்கள் வாய் ஏன் மௌனமாக இருக்கிறது? பாரத மாதா, இனியும் நீ சங்கிகளோடு சவகாசம் வைத்துக் கொள்ளாதே. பாரத மாதா, இனியும் நீ சங்கிகளோடு சவகாசம் வைத்துக் கொள்ளாதே. ஒரு நாள் உன் ஆடையையும் அவர்கள் உருவி விடுவார்கள். ஒரு நாள் உன் ஆடையையும் அவர்கள் உருவி விடுவார்கள். பாரத மாதா, எங்களோடு கைகோர்த்து புரட்சி செய். சமத்துவம் சகோதரத்துவம் மலரும், பொது உடைமை மலரும். சங்கிகளோடு சவகாசம் வைக்காதே, இந்த இடதுசாரிகளோடு சவகாசம் வை என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.